தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. மிதுன ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மிதுன ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம். நம்முடைய மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் சரிங்க, எத்தனை சோதனைகள் வந்தாலும் சரி, தன்னோட தன்மானத்தை மட்டும் விட்டு தர மாட்டாங்க. எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு காலம் சரியில்லை, இவங்க காலில் போய் விழலாமா, இவங்க கையில போய் விழலாமா, இதுக்கெல்லாம் இவங்க கிட்ட துளி கூட இடம் கிடையாதுங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் போராடி முன்னுக்கு வரணும் அப்படின்னு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. தன் கையே தனக்குதவி அப்படின்னு வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்குதுங்க. இவ்வளவு அழகான அற்புதமான நல்ல உள்ளம் கொண்ட மிதுன ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏமா நீங்க வேற எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிச்சுட்டு இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு, நாங்க எப்படிமா நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. மிதுன ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டங்கள் எல்லாம் இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக காணாம போக போகுது. நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. மிதுன ராசிக்காரர்களே, இந்த மாத கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. அந்த வகையில தன வாக்கு குடும்பஸ்தானத்துல குரு பகவான், சுகஸ்தானத்துல சுக்கிர பகவான், அவர் கூடவே கேது பகவான் கூட்டணியில இருக்காருங்க. பஞ்சமஸ்தானத்துல சூரிய பகவான், ரண ருண ரோகஸ்தானத்துல சுக்கிர பகவான், தொழில் ஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் கூட்டணியில் இருக்காங்க. இப்படி கிரக நிலைகள் இருக்குதுங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வந்துருச்சு. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம், கண்ணீர், கவலை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க.
உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். மிதுன ராசிக்காரங்க பொதுவா புத்திசாலிகள் மற்றும் மத்தவங்களுக்கு வழிகாட்டியா இருப்பாங்க. ஆனா இவங்க மத்தவங்களால பயனடையாமல் போகலாம். மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில வெறுப்பு மற்றும் ஏமாற்றத்தை அனுபவித்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. நல்லவர்கள் என்று நினைத்தவர்களே இவங்க வாழ்க்கையில துரோகம் செஞ்சுட்டு போயிடுறாங்க. குடும்பமும் இவங்களுக்கு ஆதரவாய் இல்லை. இருந்தாலும் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்பதை இந்த காலகட்டத்துல இவங்க புரிந்து கொள்ள போறாங்க. புரட்டாசி மாதத்துல சூரியன் கன்னி ராசிக்கு செல்வது மிதுன ராசிக்கு சிறப்பை சேர்க்க போகுதுங்க. குருவும் சந்திரனும் இணைந்து குரு சந்திர யோகத்தை உருவாக்குறாங்க. ராசிநாதன் புதன் உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்றாருங்க. இதனால கடந்த மாதத்தை விட இந்த மாதம் சிறப்பாய் இருக்குங்க. நண்பர்கள் வளர்ச்சி பாதைக்கு வழிகாட்டியாய் இருப்பாங்க. புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. புனித பயணங்கள் மேற்கொள்வீங்க. தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியான குரு ராசியில சஞ்சரிக்கிறதுனால தொழில் செய்பவர்களுக்கு நல்ல வளர்ச்சியும் லாபமும் கிடைக்குங்க. புரட்டாசி மாதம் புதன் பகவான் துலாம் ராசிக்கு செல்றாருங்க. இவர் சுகஸ்தானத்துக்கு அதிபதியா இருக்கிறாரு. பாக்கியஸ்தானத்துக்கும் வருவது யோகமான அமைப்புங்க. பிள்ளைகளின் கல்வியில முன்னேற்றம் ஏற்படும். எதிர்கால முன்னேற்றத்திற்காக எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். மாமன் மைத்துனர் வழியில தடைப்பட்ட மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீங்க. இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற விஷயங்கள்ல உங்களுடைய ஆர்வம் கூட போகுது. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகளுக்கு நல்ல முடிவு வரும். புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாய் இருந்து சில நல்ல காரியங்களை முடித்து கொடுப்பாங்க. புரட்டாசி மாதம் குரு கடக ராசிக்கு அதிசார பெயர்ச்சியாக செல்றார். கடக ராசி குருவின் உச்ச வீடுங்க. திருமண கனவுகளை நனவாக்கும். நல்ல வரன் தேடி வருங்க. கடமையில இருந்து தோய்வு அகலுங்க. குருவின் பார்வைக்கு பலம் அதிகம் என்பதால் எதிர்ப்புகள் எளிதில் நிறைவேறும். உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. கும்ப ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய சனி பகவான் வக்ர இயக்கத்துல இருக்காருங்க. இது தொழில் மற்றும் வியாபாரத்துல சிறு குறுக்கீடுகளை ஏற்படுத்தும். மிதுன ராசிக்காரர்களே, எதை கண்டும் நீங்க அச்சப்பட வேண்டாம். தைரியமா செயல்படுங்க. அப்பதாங்க வாழ்க்கையில முன்னேற முடியும். தொல்லை தரக்கூடிய எதிரிகளின் பலம் கூட போகுது. நெருங்கிய உறவினர்கள் உங்களை விட்டு விலகி போகலாம். அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாம். குரு, புதன், சூரியன் சாதகமாக இருப்பதால் சனி பகவானின் இந்த நிலை பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். கலைஞர்களுக்கு முன்னேற்ற பாதையில சில தடைகள் வரும். அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாம். முயற்சி பண்ணா நீங்க நிச்சயமா வாழ்க்கையில வெற்றி அடைய முடியுங்க. மாணவர்கள் படிப்புல கவனமா இருக்க வேண்டும். பெண்களுக்கு குடும்ப சுமை கூடுனாலும் பெண்கள் அந்த சுமையை சமாளிப்பாங்க. புரட்டாசி மாதம், நவராத்திரி, ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி இதெல்லாம் நிறைந்த மாதமா இருக்குதுங்க. இதெல்லாம் முடிஞ்ச நிலையில இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சூப்பரா இருக்க போகுது, சிறப்பை தரப்போகுது. இந்த மாதத்துல அம்பாளுக்கு ஏராளமான விஷயங்கள் கொண்டாடப்படுதுங்க. இந்த மாதத்துல சூரியன் கன்னி ராசியில அமர்வது ஒரு முக்கிய நிகழ்வாய் இருக்குது. மிதுன ராசிக்காரர்களே, இந்த மாதத்துல சரியான தெய்வங்களை வழிபட்டு விரதம் இருந்தா அடுத்து பல வருடங்களுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்குங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சூரியன் 3ஆம் வீட்டுல இருந்து 4ஆம் வீட்டுக்கு வருவதால தைரியமாக சில முக்கியமான முடிவுகளை நீங்க எடுக்க போறீங்க. புதிய தொழில் தொடங்குற, வியாபாரம் தொடங்க இந்த நேரம் சிறந்ததுங்க. 4ஆம் இடத்துல சூரியன் அமர்ந்திருப்பது தந்தை வழியில சில உதவிகள் கிடைக்கும். தம்பி தங்கைகள் வழியில ஆதரவு அதிகமாகும். எதை தொட்டாலும் அது ஜெயிக்கும் யோகம் உண்டாகும். யோகாதிபதி சுக்கிரனும் சாதகமாய் இருக்கிறதுனால வீடு வாங்குவதற்கான யோகம் உண்டாகுங்க. லோன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. திருமண யோகம் 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல அக்கறை செலுத்துவது நல்லதுங்க. வியாபாரம் கடந்த மாதத்தை விட இந்த மாதம் லாபம் அதிகமாய் இருக்கும். உத்தியோகத்துல இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய கை ஓங்கி இருக்குங்க. வெளிநாடு போவதற்கு விசா கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம்ங்க. பைரவரை வழிபாடு செய்வது இன்னும் உங்க வாழ்க்கையில மேன்மையான ஏற்றத்தை கொடுக்கும். காது கேளாதவர்களுக்கு உதவி செய்யுங்க. துவரம்பருப்பு தானம் கொடுக்கிறது உங்க வாழ்க்கையில பலவிதமான நன்மைகளை அள்ளி கொடுக்கும். இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ்றதே கிடையாது. உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்து தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நம்ம இந்த செயலை செஞ்சா நம்மளை சுத்தி இருக்கவங்க நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்னுட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க.
வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்கார்? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்கார். உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. நீங்க என்னதான் உங்க வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழல்ல வந்து உதவுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. இந்த கலி உலகத்துல எல்லாருமே நம்மளை தேவைக்காக தான் பயன்படுத்துறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துறாங்களா அப்படிங்கிறத நீங்க தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்மளுடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. 100ல ஒரு 10% பேர் தாங்க இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பத்தி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. புரட்டாசி மாதம் மிதுன ராசிக்கு நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அனுகூலத்தை, கடவுளுடைய அனுகிரகத்தை பெறக்கூடிய மாதமா இருக்கு. இந்த மாதத்துல அசைவ உணவு சாப்பிடக்கூடாதுங்க. விஷ்ணு பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி நீங்க விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யறதன் மூலமா உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்குங்க. சனிக்கிழமைகள்ல விரதம் இருக்கிறது சிறந்தது. தானம் பண்ணுவது, புண்ணிய செயல்கள்ல ஈடுபடுறது, உணவு தானம் கொடுக்கிறது, உடை தானம் கொடுக்கிறது, ஏழைகளுக்கு உதவி செய்வது நல்லதுங்க. தியானம் பண்ணுவது, யோகா பண்ணுவது மன அமைதியை கொடுக்கும். புதிய திட்டங்களை ஆரம்பிக்கலாங்க. இந்த மாதத்துல என்ன தொடங்கினாலும் பயங்கரமான முன்னேற்றத்தை கொடுக்கும். பொய் சொல்லக்கூடாது, குற்ற செயல் செய்யக்கூடாது, துரோகம் பண்ணக்கூடாது, பெரிய செலவு பண்ணக்கூடாது, தவறான முதலீடு செய்யக்கூடாது. சனிக்கிழமைகள்ல நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. விஷ்ணு பகவானுக்கு துளசி மாலை சாத்துங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துள்ளி கூட இடம் கிடையாதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னா நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சிட்டு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம்ங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்வீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, இந்த சூரிய பகவானுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிரும். மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாது. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுது. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க.
பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த உலகத்துல ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசைகள் என்னவாங்க இருக்கு? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையா இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்க இது நாள் வரைக்கும் அடைய முடியாம ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய சராசரி ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய மனசுல இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல் நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனைன்னு நீங்க இது நாள் வரைக்கும் நிம்மதியா தூங்க முடியாம ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய உடல் நல பிரச்சனை, மன பிரச்சனை, பண பிரச்சனை எல்லாமே காணல் நீரா மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகா மாறப்போகுது. கவலை இல்லாம நிம்மதியா நீங்க தூங்க போறீங்க. நீங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் முன்னேறாம இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் சரி, ஒருத்தவங்க கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாம நீங்க எல்லார்கிட்டயுமே யதார்த்தமா இருக்கீங்க. நீங்க எல்லார்கிட்டயுமே யதார்த்தமா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மத்தவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்றது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்துல 100ல 90% பேர் நீங்க நல்லா இருக்க கூடாது அப்படின்னு தான் நினைப்பாங்க. அந்த 10% பேர் தான் நீங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த 10% பேரை நீங்க கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த 90% பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டது ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரி பழகும் போதும் சரி எச்சரிக்கையா இருக்கணும். உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க. இந்த புரட்டாசி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம், செல்வம், ஆரோக்கியம், உறவுகள் ரீதியாக மனம் சுத்தமாகும், புண்ணிய பலம் சேரும், எல்லா விதங்களிலுமே ஏற்றத்தை பார்க்க போறீங்க. புதன் பகவானும் சூரிய பகவானும் கைகோர்த்து நல்ல மாற்றத்தை, முன்னேற்றத்தை, ஏற்றத்தை எந்த அளவுக்கு உங்களை உயர்வான நிலைக்கு கொண்டு போகணுமோ அந்த அளவுக்கு ஏத்தி வச்சு அழகு பார்க்க போறாங்க. உங்க வாழ்க்கையே நீ வரக்கூடிய காலங்கள்ல அற்புதமாய் இருக்க போகுதுங்க. அடுத்ததா நம்முடைய மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. நம்மளுடைய மிதுன ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் mirugasirisham நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நினைச்சதை சாதிப்பதில் உறுதியாக இருக்கும் உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் நன்மைகளை தரக்கூடிய மாதமா இருக்க போகுது. திட்டமிட்ட வேலைகள் கொஞ்சம் தள்ளி போகுங்க. ஆனா தாமதமானாலும் அந்த வேலைகள் எல்லாமே சிறப்பா முடியுங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். உறவினர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறுங்க.
அடுத்ததா நம்முடைய மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் thiruvathirai நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகளை இயல்பாகவே பெறக்கூடிய உங்களுக்கு புரட்டாசி மாதம் யோகம் நிறைந்த மாதமா இருக்கு. எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும், வருமானம் அதிகரிக்கும், வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும், புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மற்றவர்கள் மத்தியில செல்வாக்கோடு வாழ்வதற்கு சூழல் சாதகமாய் இருக்கும். பிள்ளைகளால பெருமைகள் உண்டாகும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து விவகாரங்கள்ல சாதகமான நிலை ஏற்படும். அடுத்ததா நம்முடைய மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் punarpoosam நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே நன்மைகள் தாங்க உங்களுக்கு நடக்க போகுது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக போகுது. செல்வாக்கு உயரப்போகுது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு தகுதிக்கேற்ற வரன் அமைய போகுது. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். மேலும் விரிவான பலன்களை பற்றி பார்க்கலாங்க. உத்தியோகத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மார்க்கெட்டிங் பிரிவில் வேலை செய்யும் உத்தியோகஸ்தர்களுக்கு நீண்ட நாட்களாக தாங்கள் கேட்ட சில முக்கியமான சலுகைகள் கிடைக்கும். கவலை வேண்டாம். இந்த மாதம் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காதுங்க. அடுத்ததா வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரிகளுக்கு தங்கள் கொள்முதலை பெருக்குவீங்க. சேமிப்பும் கூடும். மளிகை கடை வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு லாபம் உயரும். அடுத்ததா குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் பண தேவைக்கேற்ப கிடைக்கும். மாமியார் மருமகள் உறவு நன்றாக இருக்கும். உறவினர் விருந்தினர் வருகை ஏற்பட்டு மகிழ்ச்சி அதிகரிக்கும். இந்த மாதம் உங்களுடைய கனவுகள் எல்லாமே நனவாகும். அடுத்ததா கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் கலைஞர்களுக்கு வெளி மாநிலத்தில இருந்து வேற்று மொழிகளில் நடிக்க அழைப்பு வரும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் போது முழுமையாக கவனமாக படித்துவிட்டு கையெழுத்திடுவது நல்லது. அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்குங்க. அதனால நீங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த சோம்பேறித்தனத்தையெல்லாம் விட்டுட்டு படிப்புல ஆர்வம் செலுத்துங்க. ஓகேங்களா? அதுதான் உங்க வளர்ச்சிக்கு உதவும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு முல்லைப்பூ சாற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் சேரும், நலம் உண்டாகும். வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில முன்னேறிடலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.